கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 16ஆம் அதிகாரத்திலே 21வது வசனம். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கின்ற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். யோவான் நற்செய்தியாளர் அவர்கள் 16ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே ஒரு நல்ல உதாரணத்தை பயன்படுத்துகிறார். ஒரு பெண்மணிக்கு பிரசவ காலம் நேரிடுகின்ற போது அதன் மூலமாய் ஏற்படுகிற வலிகள், கண்ணீர்கள், கூக்குரல்கள், அந்த வலியை அவள் பொறுத்து கொண்டு குழந்தை பெற்றவுடன் நமக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சி அந்த வலியை மறக்கச் செய்யும். அதைதான் யோவான் நற்செய்தியாளர் ஒரு பெண்ணின் பிரசவத்தை மையப்படுத்தி உதாரணப்படுத்தி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதை சொல்லுவதற்கு காரணம், இதனுடைய பின்னணியும் இதிலிருந்து கிடைக்கின்ற சிந்தனை என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிறிஸ்தவ வாழ்க்கையில் தாழ முடியாத உபத்திரவங்கள், வேதனைகள், பாரங்கள், பலவீனங்கள், போராட்டமான வாழ்க்கை வருகிறது என்றால் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அதை பொறுத்து கொண்டு ஆண்டவரை நோக்கி இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று கெஞ்சுகின்ற போது, விண்ணப்பம் செய்யும் போது, அதையே அவர் அந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஒரு சமாதானமான, சந்தோஷமான, நிறைவான ஆசீர்வாதத்தை அந்த மனிதன் பெற்றுக் கொள்கின்ற போது அந்த உபத்திரவத்தை அது காணாமல் போய்விடும். அதைதான் இங்கு மையப்படுத்தப்படுகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, உபத்திரவம் என்பது அது நிரந்தரம் அல்ல. ஆசீர்வாதம் வந்தவுடனே அந்த உபத்திரவம் காணாமல் போய்விடும். அது அடைகின்ற மகிழ்ச்சி அந்த கஷ்டத்திலே முடிந்த பிறகு, அந்த கஷ்டம் முடிந்த பிறகு அடைகிற மகிழ்ச்சி அது அளவிட முடியாது. ஒரு மனிதன் முதலிலே தோல்வி அடைகிறான், பிறகு வெற்றி அடைகிறான். அப்ப வெற்றி அடைந்த பிறகு அந்த தோல்விதான் அவனுக்கு படிக்கற்களாக இருக்கிறது. அதுபோலதான் ஒரு மனிதன் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றால் உபத்திரவம் தான், பாடுகள் தான், தொல்லைகள் தான் படிக்கற்களாக அமைகிறது சந்தோஷத்தை பெறுவதற்கு. ஆனால் இப்படிப்பட்ட கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் வருகின்ற வாழ்க்கையில் வருகிற மேடு பள்ளங்கள் கடந்து ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுகிற போது உபத்திரவம் மறைந்து போகும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.